Hi my families, welcome back to Karaikudi Homemaking. நான் ஆல்ரெடி என்னோடய தம்பிக்கு மேரேஜ்னு சொல்லி அதோட வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். என் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃப்க்கும் எங்கள் வீட்டில் விருந்து சாப்பாடு. வாங்க என்னென்ன ஐட்டம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் டிஃபனுக்கு பூரி, பூரி கிழங்கு, மசாலா சுவியம், இது பால் பணியாரம். இந்த மசாலா சுவியம் பால் பணியாரமும் செட்டிநாடுல ரொம்ப ஃபேமஸான ஒரு பலகாரம். அதுக்கப்புறமா சாம்பார், தேங்காய் சட்னி, பருப்பு பொங்கல். பருப்பு பொங்கலுக்காக சட்னி கொஞ்சம் தண்ணியாக, தேங்காய் சட்னி தனியாகவே கொஞ்சம் கரைச்சி வச்சுருந்தோம். இது எல்லாமே மார்னிங் டிஃபனுக்கு நாங்கள் செஞ்சுருந்தோம். இப்போது லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ், மீன் வறுவல், மீன் குழம்பு, அதுக்கப்புறமா வெங்காய பச்சடி, தயிர் வெங்காய பச்சடி, முட்டை மசாலா, இது வந்து பெப்பர் சிக்கன், இது மட்டன் பிரியாணி. என்னோடய தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ மட்டன் பிரியாணி, இது நண்டு, அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு. மீன் வந்து என் தம்பி ஒய்ஃப்க்கு பிடிக்கும், ஸோ ரெண்டுமே அன்றைக்கி செஞ்சு அவங்களுக்கு நாங்கள் விருந்து வச்சோம். விருந்து சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரெஸ் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து அது எல்லாமே ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒரு பாத்திரம் எல்லாம் வச்சு பூ பழங்கள் எல்லாத்தோட சேர்த்து எங்கள் அத்தை, நான், என் ஹஸ்பண்ட் 3 பேரும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுத்தோம். அவங்க அதை வாங்கி வச்சுட்டு எல்லோரும் காலையிலையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இது வந்து என் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃப்க்கும் நாத்தனார் வீட்டில் இருந்து கொடுக்குற ஒரு சின்ன சீர், சின்ன அன்பளிப்பு. இது செட்டிநாடு முறை மட்டும் இல்லை, நிறைய வீட்டில் இந்த முறைகள் இருக்குது. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர், லைக் பண்ணிவிடுங்க. Thank you my families.